நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த தக்கோலத்தில் சிஐஎஸ்எஃப் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு எழுச்சி தின விழாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்றார். அதைத் தொடர்ந்து வருகையொட்டி ராணிப்பேட்டை முழுவதும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருக வருக என சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருந்தது. ஆனால் அதில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா படத்திற்கு பதிலாக திரைப்பட நடிகர் சந்தான பாரதியின் படம் இடம்பெற்றிருந்தது. இதனை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் அருள்மொழி பெயர் இடம் பெற்று இருந்தது. இது குறித்து அவரிடம் கேட்டபொழுது, யாரோ முகம் தெரியாத விஷமிகள் என் பெயருக்கும் என் கட்சியின் பெயருக்கும் களங்கம் ஏற்படுத்தும் விதத்தில் இந்த செயலை செய்துள்ளதாகவும், அவர்கள் மீது காவல்துறையில் புகார் அளித்துள்ளதாகவும், விரைவில் குற்றவாளிகளை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல்துறையிடம் கேட்டுக் கொண்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இதனால் ராணிப்பேட்டை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியும் குழப்பமும் ஏற்பட்டுள்ளது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் பாஸ்கர்.
அருள்மொழி என் பேர். பாரதிய ஜனதா கட்சியின் செயற்குழு மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்கிற அமித்ஷா அவரது அரக்கோணம் வரது ஒட்டி அவர் போஸ்டர் ஒட்டுறதாக சொல்லி அவரை அவ- அவமானப்படுத்தி என்னுடைய பெயரையும் அதில் அசிங்கப்படுத்தி வச்சிருக்காங்க. அதில் வந்து அந்த போஸ்டருக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, நான் எதுவும் ஒட்டலை. ஆனால் என்னுடைய பேரை மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால நான் ரொம்ப மன உளைச்சல் அதிகமாக இருக்கேன். அதனால காவல்துறையை அணுகி அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்.
மத்திய தொழில் பாதுகாப்பு பிரிவினுடைய ஐம்பத்தாறாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு அமித்ஷாஜி வந்து அரக்கோணம் வருகை புரிகிறார். இது சம்பந்தமாக அரக்கோணம் மற்றும் ராணிப்பேட்டை நகரத்தில் அருண்மொழி எங்களுடைய மாநில பொதுக்குழு அவங்க பேரில் வந்து தவறான ஒரு சுவரொட்டி வந்து விளம்பரப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் வந்து நடிகர் மிஸ்டர் சந்தான பாரதி அவரோட படத்தை அமித்ஷாஜி படமாக காமிச்சு அதை வந்து த தவறாக சித்தரிக்கும் நோக்கத்தோட சில விஷயங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. இது சம்பந்தமாக வந்து நாங்கள் காவல்துறை கண்காணிப்பாளர் அணுகி புகார் மனு அளிச்சிருக்கோம். காவல்துறையும் அது மாதிரி நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க.